இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஆங்கிலேயரை வீழ்த்தி கிடைத்த விடுதலை அனைவரையும் வியப்பில் ஆழ்த்திய விடுதலை, வீரமான இரத்தத்தை கொடுத்து பெற்ற விடுதலை, காணும் கனவு முதல் உண்ணும் உணவு வரை எங்கும் விடுதலை, எதிலும் விடுதலை. உடம்பில் கலக்கம் இருக்கும், ஆனால் பேச்சிலோ முழக்கம் இருக்கும். இந்தியர்களே, நம் உடம்பில் ஓடுவது குருதி அல்ல, இந்தியன் என்னும் உறுதி. வசந்தமான கூட்டுப் பறவையாக நாம் இருக்க, வணிகம் என்ற பெயரில் பலர் நம்மை ஆக்கிரமிக்க, பாரம்பரிய கைவினை தொழிலெல்லாம் பாதிக்க, ஆங்கிலேயன் நம் இந்தியனை எல்லாம் சோதிக்க, ஒரு கூட்டம் கூடியது அவர்களை பழி தீர்க்க, கத்தியின்றி ரத்தமின்றி என சத்தம் ஒரு பக்கம்.